வணக்கம் நம்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே நியூகோசை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐம்பதுங்க இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்பள் இருக்குதுங்க பில்டிங் பிளான பொருள் இருக்குதுங்க இந்த வீட்டில் இண்டிஜுவல் போர்வில் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கணம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ